ஒரே சம்பளத்துக்கு உட்காந்துருக்க முடியாது. வீட்டில் செலவுகள் அதிகரிக்குது, பிள்ளைங்க பெருசாகிட்டே இருக்குது, அடுத்தடுத்து ஸ்கூல் ஃபீஸ் அதிகரிச்சுட்டே வருது. ஹாஸ்பிட்டல் கியர் பாக்ஸ், வண்டியோட கியர் பாக்ஸை அடித்து காலி பண்ணிடும். மனுஷனாவே நம்மளை மதிச்சாதானே உருப்படியாக ஒரு பதில் சொல்லுவாங்க. ஒரு என்எஸ்எஸ் புது மாடல் டோஜு ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ். ஆளே இல்லாமல் நம்ம வண்டி டயர் மட்டும் சுற்றிக்கிட்டு இருக்கு. பாருங்கோ பாருங்கோ பாரு. ஐயோ நான் பாட்டுக்கு ஓடி வரேன்ட்டு இந்த பாதை இங்கே தான் இருக்குது. உங்களோட ஸ்பெஷல் தாலை கொஞ்சம் பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு. ஊற்றுனா தண்ணி மட்டும்தான் வருது. Welcome back G fam, how are you all and அஸ்ஸலாமு அலைக்கும் and good morning. So morning eight thirty கிட்டத்தட்ட ஆக போகுது. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போது இங்கேருந்து கிளம்ப போகிறோம். வீட்டிலேருந்து நம்மளோட டியூட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதே மாதிரி நம்ம செல்லக்குட்டியான தங்கத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ என்னோடய தங்கம் வந்து பார்த்திங்கன்னா என்னடா போட்டோன்னு ஏசி ஓடுது. ஓ ஆல்ரெடி டூ பாயிண்டில் இருக்குங்க இது. சாரி, நைட்டு வந்து நான் இப்போது ஆஃப் பண்ணாமலே இறங்கிட்டு போயிட்டு இருந்திருக்கேன். ஸோ நேற்று வந்து ஒரு நல்ல ஓட்டம், மூணு மணிலேருந்து எடுத்து ஒரு ஒம்பது மணி வரைக்குமே ஒரு ரெகுலர் ஓட்டம், நல்ல ஓட்டம் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்லி ஆகணும். செல்லத்தை ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா? ஓகே, கொஞ்சம் வார்ம் அப் பண்ணணும். வெயில் டைமாக இருந்தானே இந்த டைமாக இருந்தானே. அண்ட் கைஸ், நம்ம நேற்று வந்து உங்கள்கிட்ட சொல்லிவிட்டு வீடியோ எண்ட் பண்ணல. பண்ண உடனே வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அப்புறம் அண்ணன் வந்து கஃபிலோட வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு ஆயில் சர்வீஸ் பண்ணுறதுக்காக போயிருந்தார். அப்புறம் நான் மட்டும் ஏன் எம்மா நேரம் பேசிகிட்டு இருந்திருக்கேங்க, எவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்திருக்கேன், கட் ஆகிடுச்சு. செம்ம கடுப்பாகுது. வண்டியிலேருந்து உட்காரனா ஐஃபோனோட ப்ளூடூத் ஆட்டோமேட்டிக்காக அதில் கனெக்ட் ஆகிடுதா? ப்ளூடூத் கனெக்ட் ஆகும்போது வீடியோ கட் ஆகிடுது. ஓகே, மறுபடியும் ஸ்டார்ட்லேருந்து வரேன். ஸோ அண்ணன் வந்து அவரோட கஃபீலுக்கு போகும்போது நான் என்னோட வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே நம்மளும் ஆயில் சர்வீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நம்ம செல்லத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தங்கத்துக்கு வந்து நேற்று ஆயில் சர்வீஸ் வந்து பண்ணோம். தொண்ணூற்றி ஒம்பது ரியாலுக்கு ஆயில் சர்வீஸு. அதுக்கப்புறம் அதாவது அந்த நைன்டி நைன் ரியாலில் நாலு லிட்டர் ஆயில் பிடிச்சிச்சுங்க இந்த குட்டி வண்டி. நாலு லிட்டர் ஆயில் பிடிச்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் ஃபில்ட்ரு வந்து சேஞ்ச் பண்ணியாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏசி ஃபில்டர் மட்டும்தான் இல்லை. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம என்னென்னு பார்க்கணும். அதாவது நம்ம நா நாளைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு, நீங்கள் இருபத்தி ரெண்டாம் தேதி தான் இந்த வீடியோ பார்ப்பீங்க. எனக்கு நாளைக்கு, உங்களுக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏர்போர்ட்டுக்கு ஒன்று ஒருத்தரை போயிட்டு பிக்கப் பண்ணிட்டு வரணும். நம்ம ஜிஃபேம் தான். அவர்கிட்ட சொன்னார், ப்ரோ நான் வந்து இறங்கி எனக்கு வந்துட்டு பேலன்ஸ் இல்லை, இன்டர்நெட் இல்லை, எதுவுமே இல்லை, உங்களை கான்டாக்ட் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் வந்து எனக்கு ஒரு இருபது ரியாலுக்கு மட்டும் கார்டு வாங்கி அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு சொன்னாங்க. Which means நம்ம ஊர் காசுக்கு ஒரு ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேலேயே வருது. ஸோ வாங்கி ஓகே வாங்கி அனுப்பிச்சி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜிஃபேம் தானே எங்கே போயிட போகிறாங்க. ஸோ இருபது ரியாலுக்கு இப்போ நேராக கடைக்கு போகிறோம், அவருக்கு கார்டு வாங்குகிறோம், அனுப்பி விட்றோம். ஏன்னா because அவருக்கு நைட்டு வந்து ஃப்ளைட்டு, இன்றைக்கி நைட்டு ஃப்ளைட்டு இருபத்தி ஒன்றாந்தேதி நைட்டுக்கு ஃப்ளைட்டு, இருபத்தி ரெண்டாந்தேதி வருவார். ஸோ குடு குடுன்னு போகிறோம், இருபது ரியாலுக்கு கார்டு வாங்குகிறோம், அவருக்கு அனுப்பி விட்றோம். அப்படியே கடைக்கு போகிறோம், நமக்கு ஒரு டீ வாங்குகிறோம். அவர் ராஜா ப்ரோவுக்கு இட்லி தோசை பூரி ஏதாவது ஒன்று வாங்குகிறோம். வாங்கிட்டு அப்படியே நேராக அவரை கூட்டிகிட்டு அங்கே கொண்டு போய் இறக்கி விட போகிறோம். அங்கே போய் இறக்கி விட்டுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் வரோம். அப்புறம் அண்ணனை கூப்பிட்டுட்டு கஃபில் கிட்ட ஆல்ரெடி பேசியிருந்துச்சுன்னு நம்ம சொல்லியிருப்போம் ஒரு வண்டி. அண்ணனும் நம்மளை மாதிரி கொஞ்சம் வெளியே வரப்போகுது.
அதாவது ஒரே சம்பளத்துக்கு உட்காந்துருக்க முடியாது. வீட்டில் செலவுகள் அதிகரிக்குது, பிள்ளைங்க பெருசாகிட்டே இருக்குது, அடுத்தடுத்து ஸ்கூல் ஃபீஸ் அதிகரிச்சுட்டே வருது, ஹாஸ்பிட்டல், வீட்டு வாடகை, கரண்ட்டு பில் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ செலவுகள்லாம் வீட்டிலேருந்து அதிகரிக்கும் போது இன்கம் மட்டும் அதே ரேஞ்சுக்கு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சர்வை பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போயிட்டு என்ன சொல்கிறது, அதனால் நம்ம போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா அண்ணனுக்கு வே அந்த வண்டி பேசி வச்சிருந்துச்சு. இதுக்கு முன்னாடி நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, அண்ணன்ட்ட இருக்கிற அந்த கெலி பின்ரே ஒரு வண்டி இருந்திருக்கும், அந்த வண்டி. ஸோ அதுதான் நம்ம பேசியிருந்துச்சு. பட் அதில் இன்ஜினில் நிறைய ப்ராப்ளம் ஒரு சில இது இருக்குது. அதனால் அண்ணன் வந்துட்டு இல்லை எனக்கு அது வேணாம், நீ எனக்கு வேறு வண்டியே நீ எனக்கு வாங்கி கொடுப்பா, நான் உனக்கு கேஷ் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. கேஷ் மீன்ஸ் நம்ம காசு அட்வான்ஸ் மாதிரி நான் கொடுக்குறேன், அதுக்கப்புறம் நீ எனக்கு வண்டிக்கு எடுத்து கொடுப்பா அப்படின்னு சொல்லியிருக்கு. பார்ப்போம் என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மீன்ஸ் ரெண்ட்டுக்கு தான், அவங்களுக்கு ஒரு அட்வான்ஸ் பே பண்ணணும்ல, அதை நான் பே பண்ணுறேன், நான் உனக்கு கரெக்டாக காசு கொடுத்துருவோம்ப்பா மாதம் மாதம், எனக்கு நீ வேறு வண்டி எடுத்து கொடுப்பா அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரிட்டன் வரணும். ஸோ ரிட்டன் வந்துட்டு அண்ணனை கூட்டிகிட்டு அந்த பட்டறைக்கு போயிட்டு அந்த வண்டி எடுத்துகிட்டு நம்ம ஜி ஃபேம்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க அந்த சனையாவில், அங்கே போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா அதை காட்டணும். காட்டி இது என்ன ப்ராப்ளம் எக்ஸாக்டாக அப்படின்றத போய் தெரிஞ்சுக்கணும். கபில் சொல்லி தெரிஞ்சுட்டு வான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது போய் தெரிஞ்சுக்கணும். அண்ட் அதே மாதிரி நம்ம வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு பேரிங், நான் கூட அந்த சைடு பேரிங் நினச்சிட்டேன், நான் விட்ட வீல் பள்ளத்தில் அது, ஆனால் போன பேரிங்கு இது. ஸோ அதனால் அந்த பேரிங் வேறு அங்கே போயிட்டு பார்த்துட்டு வாங்கிட்டு, சில பேர் சொல்கிறாங்க அது ஃபுல் கிட்டோட தான் வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சில பேர் பேரிங் மட்டும் வரும், மாற்றுறதுக்கு அது பேரிங்கை வெளியே எடுக்கிறதுக்குன்னு ஒரு மிஷின் மாதிரி இருக்கும், அது எங்கள்கிட்ட இல்லை, நீங்கள் சனையா பக்கம் போங்க, அங்கே உங்களுக்கு அங்கே உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னாங்க. சரி let's try பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு வெயிட்டிங்கு. ஸோ இப்போது அங்கே போவோம், வண்டியை காட்டுவோம், இந்த வண்டிக்கு பேரிங் பார்த்துட்டு இருந்துச்சு அப்படின்னா வாங்குவோம். கொஞ்சம் நம்ம பட்ஜெட்லேயே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டு பேரிங்கும் ஒரே டைமில் சேஞ்ச் பண்ணுறது தான் எனக்குன்னு இல்லை எல்லாத்துக்குமே நல்லது. Because இது வந்து பழசு, இப்போ நான் அதை மாற்றுவேன், அதை மாற்றிட்டு இதை மட்டும் மாற்றிட்டு அதை அப்படியே நான் விட்டுட்டுன்னு வச்சுங்களேன், ஃபியூச்சரில் அது உடனே போயிடும், இது நல்லாயிருக்கும். அப்புறம் அதை மாற்றுவேன், அதை மாற்றுறதுக்குள்ளே இது பழசாயிடும். ஸோ ரெண்டுமே மாற்றுறது நல்லது. இது ஒன்று வாங்கி வீட்டில் வச்சுருப்போம் சேஃப்டிக்கு, அவ்வளோதான். ஸோ வாங்க கடைக்கு வந்தாச்சு. முதல்ல ரீசார்ஜ் கார்டு வாங்குவோம். அண்ட் ராஜா ப்ரோ அதுக்கு முன்னாடி அவரே ஃபோன் அடிச்சிட்டாரு. ஃபோன் அடித்து ப்ரோ என்னாச்சு எனக்கு கொஞ்சம் இது வாங்கிட்டு வரீங்களா அப்படின்னாரு. இதில் என்னங்க இருக்குது வாங்கிட்டு வரேன் நாஸ்டா, நானே உங்களுக்கு ஹோட்டலுக்கு போயிட்டு கால் பண்ணுன்ட்டு தான் இருந்தேன், நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னேன். வாவ் கைஸ், இன்றைக்கி நான் ரொம்ப வளவலன்னு பேசிட்டேன் போல இருக்குது. பட் என்ன பண்ணுறது, அவ்வளோ டீட்டெயில்ஸ் இருக்குது, அப்போ அது எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுக்கணும்ல. வாங்க இப்போ இந்த கடைக்கு போவோம். முதல்ல யூபிக்காரங்க கடையாக இருந்துச்சு, இப்போ கேரளாக்காரங்களுக்கு விற்றுட்டாங்க. எடுத்துகிட்டு கிளம்பலாம் வாங்க ஜிஃபேம். ஜிஃபேம் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தலைவருக்கு ஏர்போர்ட்காரருக்கு வந்து நம்ம கார்டு வாங்கி அனுப்பி விட்டாச்சு. இப்போ ஃப்ரைடேக்கு அடுத்த ஏர்போர்ட் ஒன்று இருக்குது. So Friday early morning two தேர்ட்டிக்கெலாம் வந்து இறங்குவாங்களாம் நைட்டில். சரி ஓகேன்னு சொல்லியிருக்கு. ஸோ வாங்க இப்போ நம்மளும் போகலாம், அடுத்த ஏர்போர்ட் சவாரி இருக்குது. ஸோ யாராவது ஏர்போர்ட் போகணுன்னா மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை கனெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா கிளம்புவோம் வாங்க ஜிஃபேம். ஸோ ஜிஃபேம் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வாங்கியாச்சு. நம்மளோட பயணத்தை மறுபடியும் இப்போ நம்ம தொடருவோம். ஸோ அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே அண்டா மசாலா, முட்டை மசாலாவும் இந்த பக்கம் நமக்கு ஒரு டீயும் வந்து பார்த்திங்கன்னா வாங்கி வச்சுருக்கோம். ஸோ முட்டை மசாலா அண்டு பரோட்டா ஒரு செட்டு வாங்கியாச்சு. ஸோ வாங்க போகலாம். நான் ஃபோன் அடிக்கிறதுக்கு முன்னாடி ஹோட்டல் கிட்ட வந்தோன்னே அவரே ஃபோன் அடிச்சிட்டாரு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டைம் இல்லை. வாங்க இப்போ நம்ம வந்து டேரெக்டாக ராஜா ப்ரோவை இறக்கி விட்டுட்டு மீட் பண்ணலாம் ஜிஃபேம். வாங்க. வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜா ப்ரோவை இறக்கி விட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இன்னொரு பிரதர் இருந்தார். அவர் அப்படியே கூப்பிட்டுக்கிட்டோம். Because எப்படின்னா ராஜா ப்ரோ வந்தார், அவரோட ஃப்ரெண்டும் கூடயே வந்தார். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் இறக்கி விட்டு அடுத்து கொஞ்சம் தூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு ஒரு இது ஒரு ஒர்க் இருந்துச்சு. ஸோ அதை வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா ராஜா ப்ரோ இறக்கி விட்டு அவரையும் கொண்டு வந்து இங்கே விட்டுட்டோம். ஸோ அவருமே ராஜா ப்ரோ எங்கேருந்து வருவாரோ அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிக்கப் பண்ணியிருந்தோம். என்னடா ஒயிட் ஆங்கிள் வச்சா இவ்வளோ அகலமாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிக்கப் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து இறக்கி விட்டாச்சு. தேர்ட்டி ரியால் வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணாரு. ஸோ இப்போ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்புவோம். வாங்க நேராக ரூமுக்கு போவோம். அண்ணனை கூட்டிட்டு அப்புறம் சனையா போகணும், வீல் பேரிங்கு தேடணும், அலையணும். Because இந்த வீல் பேரிங்கு இப்போ நான் மாற்றலை அப்படின்னா இது என்னுடைய கியர் பாக்ஸ், வண்டியோட கியர் பாக்ஸை அடிச்சு காலி பண்ணிடும். So compulsory I need to change this. So வாங்க போகலாம். என்னடா துறை இங்கிலீஷ் எல்லாம் பேசுதுன்னு பார்க்குறீங்களா? பேசி கற்றுக்கணுங்க, இதில் என்ன இருக்குது. வாங்க போகலாம். ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ எங்கடா வந்துட்டோம் அப்படின்னா செஞ்சான். ஸோ நம்ம வண்டியோட ஷோரூம் இருக்குல்லங்க, அந்த ஷோரூம்க்கே நம்ம நேரடியாக ஓடி வந்துட்டோம். ஏன்டா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டிங்கன்னா நம்ம டேரெக்டாக ஒர்க் ஷாப்பில் போயிட்டு அந்த லோக்கல் ஷாப்பில் போயிட்டு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி அதோட வேல்யூ தான் என்ன அப்படிங்கிறத நம்ம ஷோரூமில் தெரிஞ்சுக்கணும்ல. ஸோ எதுவாக இருந்தாலும் ஒரிஜினலாக போட்டால் நம்மளுக்கு லைஃப் வரும் அதில். ஸோ தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சான் அந்த பிஜியோட் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பிராண்டுடைய ரெண்டோடையும் கொலாபரேஷனில் இங்கே தான் சர்வீஸ் சென்டர் வச்சுருக்கிறாங்க. ஸோ வாங்க இப்போ உள்ளே போவோம். போயிட்டு குடு குடுன்னு என்ன தான் கொடுக்குறாங்கன்னு பார்ப்போமே. பரவாயில்ல, இங்கேயே நமக்கு அமைஞ்சிருச்சு. இது இங்கேயே நிப்பாட்டிட்டு ஷோரூம்குள்ளே போகலாம் வாங்க. ஸோ நம்ம வண்டிக்கு குட்டி குட்டி வேலையாக இருக்கா, அதனால குட்டி குட்டியாக பில்லு எழுதி கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட வேல்யூ உள்ள என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். மெயினாக நம்ம இப்போ மாற்ற போகிறது பேரிங் மட்டும்தான். மற்ற எல்லாம் சின்ன சின்னதாக அந்த புஷ்ஷு, ரப்பரு அது இதுன்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ ரிசப்ஷன் இருக்குது. இங்கே இந்த ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் எவ்வளோப்பா என்னப்பான்னு சொல்லிட்டு போயிட்டு நம்ம கேட்டுட்டு வரலாம் ஜெயிப்பேன். ஏன்னா ரேட் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெளியே போய் வாங்குறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல. That's it. வாங்க போகலாம். நம்ம பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். வாங்க, வழக்கம் போல தான் மனுஷனாவே நம்மளை மதிச்சாதானே உருப்படியாக ஒரு பதில் சொல்லுவாங்க, ஒரு ஏதாவது ஒன்று நம்மளுக்கு எடுத்து கொடுப்பாங்க. சார் எவ்வளோன்னு இது ப்ரைஸ்லாம் சொல்லிங்கன்னா நல்லாயிருக்கும், ஒரு பில்லு மாதிரி போட்டு கொடுங்க அப்படின்றான். போயிட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே வா அப்படின்றான். ஏன்னா காலியாக இருக்க ஆள் ஃப்ரீயாக தானே இருக்காது. சரி இந்த பேரிங் ரேட்டையாவது சொல்கிறா, பேரிங் ரேட்டையாவது சொல்கிறா அப்படிங்கிற, அப்புறமா வா அப்படின்றோம். இதுக்கு மேலே நம்ம பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. சரி கிளம்புவோம்னு சொல்லிட்டு இப்போ நம்ம கிளம்பிட்டு இருக்கோம். நம்ம டேரெக்டாக ஒர்க் ஷாப்லேயே பார்த்துக்கலாம். ஆனால் ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து ஒரு பங்காளி நபர் வெளியே வந்தார். அவர்கிட்ட கேட்டேன், கண்டிப்பாக காஸ்ட்லி தான் அப்படின்ட்டாரு. காஸ்ட்லின்னொன்னே எனக்கு இப்போ அல்லு விடுது. எந்த அளவுக்கு அல்லு விடுதுன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சம்பாதிச்சு வச்ச மொத்தமுமே இந்த ஒரு பேரிங் மாற்றுறதுக்கே போயிடுமோ அப்படின்னு. ஒரு சில இடத்துல இதுக்கு பேரிங் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பேரிங்காக கிடைக்கும். அதை எடுத்து மாற்றுறதுக்குன்னு நம்ம தனியாக இன்னொரு இடத்துல கொண்டு போகணும். அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து கொடுத்துருவாங்க, நம்ம புது பேரிங் உள்ளே வச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. இவங்க கேட்டால் இல்லை அதை செட்டாக வந்துடும் உள்ள பேரிங்கு, அதை அப்படியே அதோட ஹவுசிங்கு எல்லாம் சேர்த்து வரும் அப்படின்றாப்புல. அப்போ ஷோரூமில் ஹவுசிங்கோட தான் கொடுக்குறாங்க போல இருக்குது, வெறும் பேரிங் மட்டும் தர மாட்டுறாங்க. ஸோ நம்ம தேர்ட் பார்ட்டியாக வெளியே தான் வெறும் பேரிங்கை மட்டும் வாங்கி தேர்ட் பார்ட்டிகிட்ட கொடுத்து அந்த ஹவுசிங்லேருந்து அதை வெளியே பழைய பேரிங் எடுத்து புது பேரிங் உள்ளே இன்செர்ட் பண்ணணும் போல இருக்குது. வாங்க இப்போ நேராக வீட்டுக்கு போவோம். அண்ணனை கூப்பிட்டு நம்ம ஒர்க் ஷாப் கிளம்பலாம். ஜிஃபேம் என்னடா இப்படி ஆயிடுச்சு. வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ரூமுக்கு வந்துட்டோங்க. ஸோ ரூமுக்கு வந்தாச்சு. சரி அடுத்த கட்ட வேலை வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து கஃபில் டியூட்டி வச்சுட்டாங்க, அதனால் கடைக்கு போயிருக்கு. பக்காலான்னு சொல்லுவாங்க இங்கே. ஸோ அந்த கடைக்கு போயிருக்குது. ஆனால் கண்ணுக்கு அடியில் இப்படி சோப்பாக கருப்பாக வர மாதிரி ஒரு ஃபீல் வருது, தெரில. ஸோ பக்காலாவுக்கு போயிருக்கு. அது வந்த உடனே அண்ணனை கூட்டிகிட்டு நம்ம கிளம்புவோம். அதுக்கப்புறம் கஃபில் பாருங்கள், வீட்டுக்குள்ளேயே விளைஞ்ச பேரிச்சம்பழம். அட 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 அட, இது எப்படி தெரியுமா ஜி ஃபேம் இருக்கு, அப்படி இருக்குங்க இனிப்பா. ம் my favourite. எத்தனை பேருக்கு இது பிடிக்கும்? கபில் வீட்டுக்குள்ளேயே நாலஞ்சு செடி வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட அந்த நாலஞ்சு மரத்துலேயுமே பேரிச்சம்பழ மரத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பது ஐம்பது கிலோவுக்கு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா தொங்குது. டெய்லி எது எதெல்லாம் பழுத்துச்சோ அதெல்லாம் அப்படியே ஒன்று ஒன்றா பிச்சு பிச்சு எடுத்து சேர்த்து வச்சு அவங்களும் சாப்பிட்றாங்க, நம்மளுக்கும் இது இவ்வளோண்டு கொடுத்தாங்க. ஓகே, இப்போ வாங்க அண்ணன் வந்தோடனே நம்ம நேராக ஒர்க் ஷாப்பில் போய் மீட் பண்ணலாம். ஜி ஃபேம் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி தூங்கிட்டு இருப்போம்? சண்டே இல்லை, இன்றைக்கி வேலைக்கு போயிருக்க மாட்டோம். ஓகே, ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சனியாவுக்கு வந்துட்டாங்க. முதல்ல நம்மளோட வண்டி எடுக்கணும். இதுவும் பென்ட்ரே தான், இல்லை இது ஃபோர்டு தாருஸ், புது மாடல் தாருஸ் தான். எப்படி நிற்கிது பாரு. அதுக்குள்ளே இங்கே வந்து மர்சிடிஸோட நிலைமையை பாருங்க. ஏ இல்லை, அது சேவர்லெட்டு.
ஒழுங்கான ஒர்க் ஷாப்புக்கு போகலன்னா இப்படிதான் நிற்கும் எல்லா வண்டியும்.
ஆமாம், எவ்வளோ வண்டி நிற்கிது பாருங்க. பா, ஜின்எஸ்எஸ் புது மாடல், டோஜே, ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் எல்லாம் நிற்கிறானுங்கப்பா இங்கே ஓப்பன் ஆகி. ஓகே ஜி ஃபேம், வாங்க இப்போ நம்ம அண்ணனோட வண்டியை எடுத்துகிட்டு அப்படியே நேராக சனியாவுக்கு போவோம். நம்ம ஜி ஃபேம்லாம் வேலை செய்கிற சனியாவோட பிரான்ச்சுக்கு தான் நம்மளோட வண்டியை கொண்டு போய் சரி பண்ண போகிறோம். எவ்வளோ செலவு வரப்போகுதுன்னு எனக்கு தெரியல, வாங்க பார்த்துக்கலான்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தான் வண்டி வாடகையே சேர்த்துருக்கேன். லட்ஸ் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த வண்டி எடுத்துகிட்டு போவோம் வாங்க. பண்ணாடை வந்து பார்த்திங்கன்னா வண்டியை சரி பண்ணி கொடுக்கவே மாட்டான் போல இருக்குது, கடுப்பாக இருக்குது. ஸோ வந்து வந்து பார்த்திங்கன்னா அழகாக இப்போ இங்கே தான் நிற்கிது. இதுதான் வந்து நான் சரி பண்ணி அவன் அண்ணனுக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. பட் இப்போதைக்கு வண்டியை சரியாகல அப்படின்னு நம்ம எடுக்கல. அதனால் அண்ணனும் சொல்லிடுச்சு, வேணாம் எனக்கு மைண்டே இல்லை இப்போது அப்படின்னு சொல்லி. வண்டி என்ன நிலைமையில வச்சுருக்காங்க பாருங்கள், ஃபுல்லாக வாட்டர் வாஷ் பண்ணி அது இதுன்னு சொல்லி ரெடி பண்ணணும். பட் வண்டி நல்ல லக்ஸரியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. சரி ஃபுல்லாக சரி பண்ணி கொடுத்தா எடுத்து ஓட்டலான்னு பார்த்துச்சு, இன்னும் சரியாகல வண்டி. ஸோ அதனால் வீடியோ வீடியோ எடுக்கணும், வண்டியில் என்னென்ன இருக்குன்னு சொல்லி பொருள் கபில் சொல்லியிருக்காப்புல, வீடியோ எடுத்துக்கோ அப்புறம் விட்டுட்டு வந்துரு, மற்றதை நம்ம பார்த்துக்கலான்னு சொல்லியிருக்காப்புல. ஸோ let's see, வண்டி லெதர் சீட்டு நல்லா ஆனால். ஓகே, என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க ஜிஃபேம். இப்போதைக்கு இதுதான் வண்டியில் இருக்கிறது. போனட்டா? சரி போனட் திறக்கிறேன். ஓகே ஓகே, போனட் எந்த இடத்துல இருக்குது? இந்த இங்கே தான் இருக்காப்புல. ஆ திறந்துட்டேன். வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வேலை நடந்திருக்கு, எல்லாம் பர்ஃபெக்டாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் வண்டியில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது, அது என்னென்னு சொல்லி கிளியர் பண்ணிக்கலாம் நம்ம. ஓகே ஜி ஃபேம், வாங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஜி ஃபேமே, ஸோ வாங்க நம்ம வண்டிக்கு தான் தேடிட்டு இருக்கோம். அண்ணன் வந்து நம்மளுக்கு ஏசி ஃபில்டர் இருக்கான்னு கேட்கறதுக்காக உள்ளே போயிருக்கு. ஏன்னா அன்றைக்கி நம்ம செக் பண்ணணும்னு சொன்னோம் இல்லையா, ஏசி ஃபில்டரே வந்து பார்த்திங்கன்னா அதில் இல்லை. அதனால் ஏசி ஃபில்டர் எப்படியாவது செக் பண்ணணும்னு சொல்லிட்டு உள்ளே போயிருக்கு. இருக்கான்னு பார்ப்போம் எவ்வளோ இருக்குன்னு. இருக்கா செக் பண்ணுறாப்லையா? ஸோ அவர் செக் பண்ணிட்டு சொல்லிட்டோம், நம்மளும் பார்ப்போமே இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு வண்டியிலே உட்காந்துருப்போம் வாங்க. ஆளே இல்லாமல் நம்ம வண்டி டயர் மட்டும் சுற்றிக்கிட்டு இருக்கு. பாருங்கோ பாருங்கோ பாருங்கோ, சும்மா சொன்னேன். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதில் வீலு பேரிங்கை செக் பண்ணுறாங்க.
இது நல்லா இருக்கு, சவுண்டே வரல பாரு. सही है सही है ना, बस वो गया है। दोनों करना पड़ेगा, एक करना पड़ेगा? एक करे सही है ना? ஓகே, சும்மா கேட்டுக்கணும். ஓகே ஜி ஃபேம், ஸோ நம்ம ஜி ஃபேமுடைய சப்ஸ்கிரைபருடைய ஒர்க் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். பக்காவாக வண்டியெல்லாம் எப்படி செக் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கள். உங்கள் வண்டிக்கு செக் பண்ணணும்னா இந்த பிரான்ச் தான், பார்த்துக்கோங்க. ஸோ இங்கே வந்துருங்க மறக்காமல். ரெட் கலர் தான் உங்களோட ஐகானிக் அந்த கலர். வாங்க நம்ம வண்டிக்கு பேரிங் என்னென்னு பார்த்துட்டு மாற்றிட்டு போகலாம். வந்து பார்த்தீங்கன்னா வண்டியோட பேரிங்கை இப்போ கலட்டி கொண்டு போயிட்டுருக்கோம். ஸோ என்ன நடக்க போகுதுன்னு ஒன்றுமே தெரியலைங்க. வாங்க பார்ப்போம், இன்றைக்கி கொடுப்பாரா நாளைக்கு கொடுப்பாரான்றதும் தெரியல. இதில் ஏறி இறங்கிக்கலாமா இல்லை கிராஸ் பண்ணிக்கலாமா?
கிராஸ் பண்ணி போறான் பாரு, அப்படியே போய்க்கலாம் வா. எதுக்கு
ஓ வா வா, கிராஸ் பண்ணிடிப்பே.
இல்ல இங்க எதுக்கு பண்ற?
ஐயோ ஐயோ, நான் பாட்டுக்கு ஓடி வரேன்ட்டு இந்த பாதை இங்கே தான் இருக்குது. அதுக்கு முன்னாடியே ஓடி வந்துட்டா வண்டியெல்லாம் வருதுங்க. சரி வாங்க, இந்த சைடு லைனாக பேரிங் கடை தான், கிடைக்கல ஆப்பு தான், கிடைச்சிடணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. வாங்க பார்க்கலாம், வாங்க ஜி ஃபேம் போவோம். ஃபேம் ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா பேரிங் கிடச்சிருச்சு. ரொம்பலாம் டஃபிக்கு டிஃபிகல்ட்டாலாம் இல்லைங்க. நாலு கடை தேடி பார்த்தோம், அஞ்சாவது கடையில் மேட் இன் ஜப்பான் கேட்டு பார்த்தோம், கிடைக்கல. ஸோ ஃப்ரான்ஸ் ஃப்ரான்ஸோட பேரிங் போட்டுக்கிட்டோம். இப்போ ரோடு கிராஸ் பண்ணுறதுக்காக அப்படியே ஏறி இந்த பக்கம் வந்தாச்சு. நேராக இந்த பக்கம் இருக்கு, உள்ளே போயிட்டு கொடுத்துட்டு ஃபிட்டிங் பண்ணிட்டு வண்டி எப்போ கிடைக்குன்னு தெரில, பார்க்கலாம் வாங்க. ஏன்னா இன்னும் ஒன்று இன்னும் ஒரு சில வேலைகள்லாம் இருக்குது, அதனால தான் வாங்க போகலாம். வண்டி அந்த பக்கம் ரெடி ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு சாப்பிட்லான்ட்டு வந்துட்டோம். பங்களாதேஷ் கடை. ஸோ மீன் சாப்பாடு பத்து ரியாலுக்கு கொடுக்குறேன்னாப்புல. இவங்களோட ஸ்பெஷல் தாலை கொஞ்சம் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. ஊற்றுனா தண்ணி மட்டும்தான் வருது. அப்படியே விரல விட்டு மிக்ஸ் பண்ணியாவது பார்ப்போம் அடியில் பருப்பு இருக்கான்னு. இருக்கு. ஓகே சூப்பர்ப்பா, ஊற்றி சாப்பிடுவாங்க. இப்போ சாப்பிட்டு போயிட்டு வண்டி எடுப்போம் வாங்க. ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பக்காவாக ரூமுக்கு வந்தாச்சு. மணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நைன் ஆகுதுங்க. அங்கேருந்து நம்ம வண்டி வேலை ஒர்க் எல்லாமே முடிச்சுட்டு வர்றதுக்கு பக்காவாக டைம் எடுத்துக்கிச்சு. இப்போ என்னடா மூஞ்சினா வேர்த்த மாதிரி இப்படி இருக்கேடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பக்கம் நம்ம சமைச்சிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆச்சு. அண்ணனுக்கு இன்றைக்கி உடம்பு சரியில்லை, அதனால நான் சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. சாம்பார் பொடியெல்லாம் போட்டு கொதிக்க வச்சாச்சு. ஸோ பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பக்கம் பக்காவாக எல்லாமே ரெடி பண்ணி சூப்பராக வச்சுருக்கோம். புளி வந்து இன்னும் அந்த பாருங்கள், இன்னும் புளி வந்து நம்ம கரைக்காமல் அப்படியே வச்சுருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக கரைச்சி அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு சாம்பார் வடிவத்தை நம்ம கொடுக்க வேண்டும். இதில் வந்து இப்போ நம்ம என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா முருங்கைக்காய், கத்திரிக்காய் அண்டு உருளைக்கிழங்கு போட்டிருக்கோம். உருளைக்கிழங்கு ஒன்றே ஒன்று தான் இருந்துச்சு. மீதி இந்த ரெண்டு உருளைக்கிழங்கு கிட்டத்தட்ட அப்படியே கொஞ்சம் குழ குழன்னு ஆன மாதிரி ஒரு ஃபீல். அதாவது இந்த உருளைக்கிழங்கு அதோட தன்மையை இழந்துரும் தெரியுமா? ஸோ சாஃப்ட் ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது போடக்கூடாது, தலைவலி ரொம்ப தலைவலி அதிகமாக வரும். அதனால் இதை மட்டுமே வச்சு நம்ம அப்படியே சாப்பாடு ரெடி பண்ணிட்டோம் பக்காவாக. ஸோ இப்போதைக்கு இதை நம்ம ரெடி பண்ணுவோம். அப்படியே இன்றைக்கி டே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வண்டி ரெடி பண்ணுறதுலேயே போயிடுச்சுங்க. அண்ட் ராஜா ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா என்னடா விட்ற சீன்லாம் வரவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஏன்னா நம்ம ராஜா ப்ரோ விடவே இல்லை because of வண்டி. ஸோ வண்டி வந்து நம்மளுக்கு அங்கே லாக் ஆகிடுச்சு. எல்லாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம இதுக்கப்புறம் போய் கூட்டு வர்றது விடுறது போகிறது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கஷ்டமாயிடுன்றதால பார்ப்போம் என்ன ஏதுன்னு. அண்ட் ஃப்ரைடே வந்து பார்த்தீங்கன்னா ஆ சாரி நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஏர்போர்ட் சவாரி இருக்குது. ஸோ நாளைக்கு நம்ம போயிட்டு ஒரு two thirty three three thirty something வந்து பார்த்திங்கன்னா போய் ஆகணும். அதுக்கப்புறம் ஃப்ரைடேக்கு வந்து மறுபடியும் இன்னொரு ஏர்போர்ட் சவாரி இருக்குது, ஆனால் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா டன்னாக இருக்குது. பார்ப்போம், அவரோட இஷ்டம், அவருக்கு வேணும்னா ஓகே, இல்லைனா இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ஒரு ஹண்ட்ரட் ரியாலுக்கு நம்ம வந்து போய் ட்ராப் பண்ணியிருந்தோம். நைட்டில் டூ தேர்ட்டி நடுராத்திரி, ஒரு விடிகாலை இல்லை நடுராத்திரி எப்படி வேணால் சொல்லிக்கலாம். டூ தேர்ட்டிக்கு தான் லேண்டிங்கு. அப்படி இப்படின்னு த்ரீ த்ரீ தேர்ட்டிக்கு தான் வருவார். நம்ம அப்படியே வெளியே வந்துடுவோம் கூட்டிகிட்டு. ப்ரோ இந்த வாட்டி ஒரு டுவெண்ட்டி ரியால் சேர்த்து வேணால் கொடுங்க ப்ரோ, ஏன்னா அன்டைமில் வரணும், நான் போய் வெயிட் பண்ணி உங்களுக்கு கூப்பிட்டு வந்துடும், டுவெண்ட்டி ரியால் மட்டும் கொடுங்க அப்படின்னேன். ஓகே அப்படின்னாரு. ஸோ டிக்கெட் காப்பிங்க அனுப்புங்கன்னு. ஸோ இன்னும் அவர் அனுப்பல, அனுப்பியிருந்தார் அப்படின்னா ஓகே நோ ப்ராப்ளம். ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாரி நெக்ஸ்ட் ஃப்ரைடே. ஸோ அப்படி கூட்டிகிட்டு நம்ம கிளம்பி போயிட்டே இருக்கலாம். இப்போதைக்கு சாம்பாரை ரெடி பண்ணுவோம் ஜி ஃபேம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோங்க, சப்ஸ்கிரைபை தட்டி விட்டு பாருங்கள், நிறைய இன்ஃபர்மேஷன் காத்துட்ருக்கு. வாங்க சாம்பார் ரெடி ஆனோன்னு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
This is another day. என்னடா அனதர் டேக்கே வந்துட்டியா அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்க. ஸோ எஸ் ஜி ஃபேம், பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நைட்டு வந்திருப்போம். அதுக்கப்புறம் வண்டியை போயிட்டு பிக் பண்ணி எல்லாமே பக்காவாக ஆல் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா முடிந்தது. ஸோ வீடியோ எண்டு பண்ணியிருக்க மாட்டேன், படுத்துட்டேன் டயர்டில். ஸோ இப்போ மார்னிங் ஏஞ்சாச்சு. அப்புறம் ராஜா ப்ரோ போகணும் கூப்பிட்றதுக்கு, இந்த மாதிரி ஏகப்பட்ட வேலைகள் இப்போ இருக்கிறது. அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம். ஸோ வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக ஒரு டூ ஹண்ட்ரட் ரியால் வந்து செலவாச்சு. வீல் பேரிங் வந்து பார்த்திங்கன்னா போயிருந்தது, எங்கேயுமே கிடைக்காதுன்னு சொல்லி பொதுவாகவே சைனா வண்டினாலே எங்கேயுமே கிடைக்காது அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. பேரிங்கன்றது ஒரு காமனான ஒரு விஷயம். ஸோ அது எங்கே வேணாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக அவைலபிலிட்டி ஆகிடும். பக்காவாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வண்டி ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும் ஜிஃபேன். ஸோ இப்போ எந்த ஒரு சவுண்டுமே வீலில் கிடையாது, அப்படியே ஸ்மூத்தாக வண்டி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். எஸ், இப்போ நல்லாயிருக்கு வண்டி. Okay G okay G fam, video பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைபை தட்டி விட்டுக்கோங்க. ஸோ இன்றைக்கி வாங்க ராஜா ப்ரோ கூப்பிடுவோம். நேற்று தான் அவரை கூப்பிட முடியல, இன்றைக்காவது நம்ம கூப்பிட போவோம் ஜி ஃபேம். நம்ம ஒரு ஒரு நாளும் அவரை கூப்பிட போகலன்னு வச்சிங்களேன், எனக்கு இருபத்தஞ்சி ரியால் லாஸ் ஆகுதுன்னா அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா நாற்பது ரியாலு, முப்பது ரியால், முப்பத்தஞ்சு ரியால் அப்படின்னு என்னை விட எப்படியும் பத்து பதினஞ்சு ரியால் எக்ஸ்ட்ராவாக தான் லாஸ் ஆகும். Because of டேக்ஸியில் அவ போகணும், அவங்க போகணும். ஓகே, செல்லக்குட்டி ரெடி ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம் ஜி ஃபேம். வாங்க.